ஆரோக்கியத்துக்கு, மனநிறைவுக்கு இந்த சாய் healing center நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அவங்களுக்கு இருந்திருக்குன்னு அவங்க சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இந்த இந்த பிறவியில் என்னால் ஒரு விஷயங்கள் நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வரைக்கும் வந்தவங்க எல்லாரும் நிறைய நிறைவுகளோட இன்னியும் வந்து அவங்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இங்கே தெரியப்படுத்திட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறமும் வர்றவங்க எல்லாருக்குமே இந்த நிறைவுகளும் இந்த மன நிறைவுகளும் இந்த பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கிற எனர்ஜி நம்ம எல்லாரையுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் மேலும் மேலும் சிறப்பாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். நம்ம மற்றவங்களுக்கும் இதை கொடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நிறைய விஷயங்களை நம்ம நமக்கான வளர்ச்சிகளை உருவாக்கிக்குவோம். அதில் வந்து வெற்றியும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் இந்த சாய் ஹீலிங் சென்டருக்கு வர்றது.